ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு payasam recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம அடுப்பே இல்லாமல் இந்த payasam வந்து ரொம்பவே டேஸ்டியாக எப்படி அஞ்சு நிமிஷத்துலேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த payasam வந்து நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதில் வந்து கால்சியம் ரிச் வந்து நிறைஞ்சிருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான payasam மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு பவுலில் குட்டி குட்டி பீஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஆறு ஏழு பீஸ் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா மளிகை கடைகளையும் சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து ஈஸியாக கிடைக்கும். அந்த பாதாம் பிசினை எடுத்துகிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதை மட்டும் ஒரு ஓவர் நைட் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊறினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து ஊறி வந்துடும். இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா போதும், நம்ம அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம பாயசத்தை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். பதினஞ்சு போல் பாதாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. payasam வந்து நல்லா திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். இது கூடவே வந்து ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சது வந்துட்டு அப்படியே ஒரு வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே மிக்சி ஜார்லேயே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச தேங்காயை வந்துட்டு நம்ம தேங்காய் பால் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேங்காய் பால் வந்து நம்ம நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து payasam நல்லா திக்காகவும் டேஸ்டியாகவும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பால் பால் வந்துட்டு நம்ம நல்லா புழிஞ்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற தேங்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சுத்தமாக பாலை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாதாம் பீசுன்னு அப்படின்னாலே நம்ம வந்து உடம்பு குளிர்ச்சிக்காக சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், அது மட்டும் இல்லாமல் ரிச்சான கால்சியம் வந்து இந்த பாதாம் பிசினில் இருக்குது. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாலை நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசினையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண நட்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எந்த நட்ஸ் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறமா பாதாம் பருப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு தடவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்மளுடைய Look Before Cook சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.